Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நாம் சொரக்காயில் நிலக்கடலை போட்டு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிலக்கடலை போட்டு சொரக்காய் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன சைஸ் சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10க்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ நான் வந்து நிலக்கடலை பாருங்கள், இது நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் வறுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கு 2 மிளகாய் வந்து கிள்ளி விதை எடுத்து வச்சுருக்கேன், காரம் கம்மியாக தேவைன்னு. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது வறுத்து நாம் நிலக்கடலையில் அரைச்சிக்கலாங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் வச்சு ஆயில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்ச பொருள்லாம் வறுத்துக்கலாம். நம்ம நிலக்கடலை ஏற்கனவே வறுத்துட்டோம், அது மாதிரி இது மட்டும் வறுத்தா போதும். வறுபட்டுருச்சுங்க. அப்படியே நிலக்கடலையில் எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் வறுத்த பொருள்லாம் நிலக்கடலையில் போட்டாச்சு. இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வறுத்த பொருள்லாம் மிக்சி சாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே பொடியாக பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாங்க. தாளிக்கிறதுக்கு காய் தாளிக்க 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. உங்கள் தேவைக்கேற்ப அதை நீங்கள் ஆயில் வந்து விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் மிளகா, அதனால நம்ம வேறு காரம் போட தேவையில்லை. கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய் போட்டுக்கலாம். அதுலேயே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இன்னும் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டோங்க. அதிலே தண்ணி விடும். அது நான் தோல் சீவாத தாங்க போட்டிருக்கிறேன். தோல் சீவாத எப்போ போடுவோம், நல்லாயிருக்கும். பிஞ்சு சொரக்காயாக இருந்தால் நீங்கள் வேணால் தோல் சீவிக்குங்க. நான் எப்போவும் இது மாதிரி தாங்க செய்வேன். காய் பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச பொருளெல்லாம் கொட்டிக்கலாங்க. நிலக்கடலை, சோம்பு, ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுங்க. பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இன்னும் கூட உங்களுக்கு சத சதன்னு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடலாம். இது சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. பொரியலாக வச்சு சாப்பிடலாம், வெறுங்காயாக சாப்பிட்லாம், எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் இருந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு நிமிஷம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அப்புறம் நிலக்கடலை போட்ட சொரக்காய் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாங்க. உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குதுங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். யாராவது சாப்பிட்ருக்குறீங்களான்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.